திருக்கோஷ்டியூர் நம்பியூருடைய வைபவம் வியாக்கியானங்களில் பல இடங்களில் சிறப்பாக காட்டப்பட்டுள்ளது. அதிலே சிலவற்றை பார்க்கலாம். நாச்சியார் திருமொழி 12.2 பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். இங்கே நம்பியுடன் ஆண்டாளை ஒப்பிடுகிறார். எப்படி நம்பி தன்னுடைய பகவத் அனுபவத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள மாட்டாரோ, அதேபோல் ஆண்டாளும் தான் எம்பெருமானுடன் பிரிந்த வருத்தத்தை யாரிடமாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட மாட்டாள் என்று பெரியவாச்சான் பிள்ளை கூறியுள்ளார். ஸ்ரீ ராமானுஜர் திருக்கோஷ்டியூருக்கு எழுந்தருள்வதற்கு முன்பு வரை நம்பியினுடைய வைபவம் அந்த ஊரில் வசிக்கும் ஒருவருக்கு கூட தெரியாது. ராமானுஜர் அந்த ஊருக்கு வந்தவுடன் திருக்குருகை பிரானுடைய, அதாவது நம்பியினுடைய திருநாமம் நம்மாழ்வாருடைய திருநாமமும் ஆகும், திருமாளிகை எங்கு உள்ளது என்று அந்த ஊரில் இருக்கும் சிலரிடம் கேட்டார். அவர்கள் எந்த திசையில் உள்ளது என்று காட்டியவுடன் ராமானுஜர் அவர் நின்ற இடத்திலிருந்தே அந்த திசையை நோக்கி சேவித்து கொண்டே நம்பியினுடைய திருமாளிகையை அடைந்தார். இப்படி தான் நம்பி மீது வைத்திருக்கும் மதிப்பை புகழ்ந்து பேசி காட்டாமல் செய்து காட்டினார். இதை பார்த்த பிறகுதான் அங்குள்ள வைஷ்ணவர்களுக்கு நம்பியினுடைய பெருமை புரிந்தது. நமது சம்பிரதாயத்தில் உள்ள முக்கியமான அர்த்த விசேஷத்தை கற்றுக்கொள்வதற்காக முதலியாண்டானும் கூரத்தாழ்வானும் 6 மாத காலம் நம்பியினுடைய திருவடி தாமரைகளில் கைங்கரியம் செய்தார்கள் என்பதை வியாக்கியானங்களில் சிறப்பாக காட்டியுள்ளனர். திருவிருத்தம் 10வது பாசுரம். நம்பிள்ளை சுவாபதேசம். ஒவ்வொரு முறை நம்பி ஸ்ரீரங்கத்துக்கு எழுந்தருளி விட்டு செல்லும் போதும் எம்பெருமானார் வழி அனுப்புவதற்காக அவருடன் மாராச்சிபுரம், அதாவது ஸ்ரீரங்கம் அருகாமையில் இருக்கும் ஒரு இடம், அந்த இடம் வரை நடந்து செல்வார். அந்த சமயத்தில் எம்பெருமானார் நம்பியினிடம், எப்போதும் அடியேன் எதை தியானம் செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு நம்பி, ஆளவந்தார் காவிரியில் தீர்த்தமாடும் சமயத்தில் அவர் உள்ளே மூழ்கும்போது அவருடைய திருமுதுகை பார்க்கும்போது கூர்மாசனத்தின் முதுகு போல் இருக்கும், அதாவது ஆமையின் ஓடு போல் இருக்கும் ஒரு இருக்கை. ஆளவந்தார் திருநாட்டிற்கு எழுந்தருளிய பிறகும் எப்போதும் ஆளவந்தாருடைய திருமுதுகின் அழகை நான் பார்த்ததை சிந்தனை செய்து கொண்டிருப்பேன். நீரும் அதையே எப்போதும் சிந்தித்து கொண்டிரும் என்று கூறினார். இந்த நிகழ்வின் மூலம் நம்பி ஒரு சிஷ்யன் எப்படி தன்னுடைய ஆச்சாரியனை நுண்ணறிவின் மீதும் கட்டளையின் மீதும் பற்று வைத்துள்ளானோ அதேபோல் அவருடைய திருமேனி மீதும் உண்மையான பற்று வைக்க வேண்டும் என்று காட்டுகிறார். திருவிருத்தம் 99. பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். ஞானப்பிரான் மட்டுமே உபாயம் என்று ஆழ்வார் கூறுகிறார். இந்த பாசுரமே சரம ஸ்லோகத்தில் இருக்கும் ஏகம் என்ற சப்தத்தினுடைய அர்த்தத்தை விவரிக்கிறது. அதாவது அனைத்து உபாயங்களும் நீக்கிவிட்டு எம்பெருமான் மட்டுமே உபாயம் என்று நிர்ணயம் செய்து காட்டும் பாசுரம். நமது சம்பிரதாயத்தில் இந்த சப்தத்தினுடைய அர்த்தமே மிகவும் ரகசியமானது.
இந்த சப்தத்தினுடைய அர்த்தத்தை தான் திருக்கோஷ்டியூர் நம்பி ராமானுஜருக்கு கற்றுக் கொடுத்தார். ஒருமுறை ஸ்ரீரங்கத்திற்கு உற்சவத்திற்காக எழுந்தருளிய நம்பி எம்பெருமானாரை அழைத்து கொண்டு பெரிய பெருமாள் சன்னதியில் யாருமே இல்லாத இடத்துக்கு சென்று அவருக்கு ஏகம் சப்தத்தினுடைய அர்த்தத்தை விரிவாக கூற ஆரம்பித்தார். ஆனால் கோயில் கைங்கரியபாரர் அங்கே குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தார். உடனே நம்பி, யாரோ ஒருவர் இருக்கிறார், அதனால் அர்த்தத்தை இப்போது கூற முடியாது என்றார் நம்பி. ஆனால் மற்றொரு சமயத்தில் நம்பி எம்பெருமானிடம் அதனுடைய அர்த்தத்தை கூறிவிட்டு தகுதி உள்ளவர்களுக்கு மட்டுமே இதை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கூறினார். அன்று எம்பெருமானார் நம்பியை வழி அனுப்பி வைத்துவிட்டு கொளுத்தும் வெயிலில் ஆழ்வானுடைய திருமாளிகைக்கு சென்று நம்பி எப்படி அர்த்தத்தை கூறினாரோ அப்படியே அதை ஆழ்வானிடம் கூறினார். சககாரி நைரபேஷத்தை தான் குளிர கடாட்சிப்பதற்கு ஒருவரிடமிருந்து எந்தவித செயலும் எதிர்பார்க்காமல் இருக்கும் குணம் எம்பெருமானார் இதன் மூலம் நிரூபிக்கிறார். எப்படி என்றால், இந்த விசேஷார்த்தத்தை கேட்பதற்கு ஆழ்வான் ஒரு பிரயத்தனம் செய்யவில்லை. ஆனால் எம்பெருமானார் விசேஷார்த்தத்தை அவருக்கு தானே கூறினார். திருவிருத்தம் 95. யாதானும் ஒரு ஆட்கையில் புக்கு பாசுரம் வியாக்கியானம். நம்பியினுடைய சிஷ்யர்களில் ஒருவர் நஞ்சியரிடம் இது நம்பிக்கு மிகவும் பிடித்த பாசுரம் என்று கூறினார். அத்தோடு அவர், என்னதான் ஒரு ஜீவாத்மா விஷயாந்தரங்களிலேயும் பொருள் சேர்ப்பதிலேயும் ஈடுபாடு கொண்டிருந்தாலும் கூட எம்பெருமான் அந்த ஜீவாத்மாவிற்கு செய்யும் நிர்ஹேதுமான கிருபா கடாட்சத்தை விளக்கமாக கூறுகிறது இந்த பாசுரம் என்று கூறினார். திருவாய்மொழி 1.10.6. நம்பிள்ளை வியாக்கியானம். இந்த பாசுரத்தில் ஆழ்வார் தன்னுடைய நெஞ்சத்திடம் பேசுகிறார். இதை விரிவாக கூறுவதற்காக நம்பிள்ளை மிக உயர்ந்த அர்த்தங்களை உள்ளடக்கியது பகவத் விஷயம். மேலும் அது சாமானியர்களால் சுலபமாக புரிந்து கொள்ள இயலாது. அதனால் தான் நம்பி எப்போதுமே அதை பற்றி தனிமையிலே சிந்தித்து கொண்டிருக்கிறார். ஆழ்வாரும் தன் நெஞ்சத்தோடு பகவத் விஷயத்தை பேசுகிறார் என்று கூறினார். திருவாய்மொழி 8.8.2. எம்பெருமானாருடைய கலாட்சேப கோஷ்டியில் ஒருமுறை ஜீவாத்மாவின் ஸ்வரூபம் என்ன, அதாவது ஞாத்ருவத்வா, அதாவது தன்னை அறிந்தவன், அல்லது சேஷத்துவமா, எம்பெருமானாருக்கு அடிமைப்பட்டவன் என்று ஒரு கேள்வி எழுந்தது. எம்பெருமானார் ஆழ்வானை நம்பியிடமிருந்து இதனுடைய அர்த்தத்தை அறிந்து வருமாறு நியமித்தார். ஆழ்வானும் ஆச்சாரிய நியமனத்தை ஏற்றுக்கொண்டு திருக்கோஷ்டியூருக்கு சென்று 6 மாத காலம் நம்பிக்கை கைங்கரியம் செய்தார். கடைசியில் நம்பி ஆழ்வான் வந்ததன் காரணம் என்ன என்று கேட்டார். ஆழ்வானும் கேள்வியை கூறினார். அதற்கு நம்பி, அடியேன் உள்ளான், ஜீவாத்மாவுடைய ஸ்வரூபம் எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டவன் என்பதைத்தான் ஆழ்வார் இந்த இடத்தில் நிரூபிக்கிறார் என்று கூறினார். ஆனால் வேதாந்தம் ஏன் ஞாத்ருத்வத்தை, அதாவது தன்னை அறிந்தவன் பற்றி பேசுகிறது என்றால், இந்த இடத்தில் தன்னை அறிந்தவன் என்றால் தான் எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டவன் என்று அறிந்து கொள்வதே என்று இதனுடைய பொருள். அதாவது இங்கு ஆழ்வார் மற்றும் நம்பி உணர்த்துவது, இந்த ஜீவாத்மா தான் எப்போதும் எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டவன் என்று தெரிந்து கொண்டு இருப்பதே உண்மையான ஜீவாத்ம ஸ்வரூபம். திருக்கோஷ்டியூர் நம்பியினுடைய தனியன் ஸ்ரீவல்லப பதாம்போஜ தீபக்தியமிருத சாகரம் ஸ்ரீமத் கோஷ்டி புரிபூர்ணம் தேசிகேந்திரம் பஜாமஹே. ரெங்க ராமானுஜம் ராமானுஜதாசன்.